உங்கள் அனைவரின் நன்மதிப்பை பெற்றிருந்த காரணத்தினால், சான்றோர்களுடைய நன்மதிப்பை பெற்றிருந்த காரணத்தினால் என்ஜிஎம் கல்லூரியுடைய முதல்வரை கூப்பிட்டேன். கூப்பிட்டு, இந்த பெண் வந்திருக்காங்க, உங்களுடைய கல்லூரி தாளாளரிடம் இதற்கு 25,000 ரூபாய்க்கு அனுமதி வேண்டும் என்று போனை எடுத்தேன். சொல்றேன்.
எட்டாவது தலைமுறை விவசாயி அண்ட் முதல் தலைமுறை பட்டதாரின்னு நான் சொல்லிக்கிறேங்க. நான் படித்தது வந்து MA HR human resource management சென்னையில் படித்தேன். சென்னையில் படிச்சுட்டு அங்கேயே ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஹெச்ஆர் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு 8 வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தேன். அந்த 8 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு 2016 நான் ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தோம். இப்போ நான் விவசாயத்துக்குள்ள இருக்கேன். படிச்சுட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு உண்டான முக்கிய காரணமே அப்பா, எங்களோட ஃபேமிலி தான், அம்மா எல்லாருமே. அப்போது நாங்கள் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒரு இயற்கை விவசாயம் சார்ந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும் ரெண்டையும் பேரலாக எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சோம்.
Family tradition of collecting butter directly from farmers and supplying it to the ghee industry. Their father, Palanisamy, took the initiative to support their venture by securing a shop for rent in the bustling bazaar street of Pollachi, laying the foundation for their butter business. Despite their dedication to the butter trade, the brothers explored additional business avenues, such as selling cooking oil, manufacturing coir, and vending peanuts. However, none of these ventures proved to be successful. Their fortunes took an unexpected turn when a prominent figure in the ghee industry ridiculed them for sticking to butter sales, contrasting it with his widespread ghee distribution throughout the state. Instead of demoralizing them, this incident fueled their determination, inspiring them to venture into ghee production themselves. Undeterred, they focused on local sales in Pollachi and its surrounding areas, operating without an established brand name. A turning point came in 1990 when, after a year of dedicated efforts, the brothers officially launched their brand, naming it Udya Krishna Ghee. This marked the beginning of their journey towards building a successful and recognized business in the ghee industry. The Udya
And Mrs. Muthammal was born in the year 1959 at Pollachi Taluk. He had spent his schooling in Thrissur and graduated from Calicut University in Kerala. After education, he entered into the family enterprise dealing with coir and coir products. He ventured into the rubberized coir mattress segment in 1989 with the aim of adding value to coconut fiber. Exceptional quality standards of this company, Mr. Harirajan was awarded the Rajiv Gandhi National Quality Award in 2002. Then 14 to 2018 from Honorable Indian Prime Minister Shri Narendra Modi, Coimbatore and Pollachi, the Cosmopolitan Club, Coimbatore, and as a past president in Rotary Club of Pollachi.
So எங்களோட ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரு 36 ஏக்கரா ஃபார்மு. இதுக்கு அடிப்படை வந்து நாட்டு மாடு. இந்த நாட்டு மாடு கொடுக்கக்கூடிய சாணகம், கோமியம், பால், அது மாடு என்ன கொடுக்குதோ அதையே வச்சு தான் மொத்த ஃபார்மையும் டிசைன் பண்ணியிருக்கோம். 3 விதமாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து soil management, water management and waste management அப்படின்னு பிரிச்சிருக்கோம். பிரதானமான கிராப் பார்த்தீங்கன்னா கோகோனட்டுங்க, தென்னை தான்.
ஒரு 1800 தென்னை மரம் இருக்குது. அதுக்குள்ளே இன்டர் க்ராப்பாக வாழை போட்டிருக்கோம், ஜாதிக்காய் போட்டிருக்கோம், பாக்கு போட்டிருக்கோம். ஓப்பன் கல்டிவேஷனில் கொய்யா 1 ஏக்கரா போட்டிருக்கோம், ஒரு 860 செடி போட்டிருக்கோம். பப்பாயா பிளான்டேஷன் ஒரு 3 ஏக்கரா பண்ணியிருக்கோம்.
நம்ம சோறு கொடுக்கணும், இந்த உலகத்துல யாரும் பசியோட இருக்கக்கூடாது, அதுக்காக நம்மளால முடிஞ்சது செய்வோம்னு அப்போ போட்ட விதை. வணக்கம், என்னுடைய பேர் சுகுமார். பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டில் ஒரு வயசான தாத்தா பாட்டியை பார்க்க நேர்ந்தது. அவங்க பேசிட்டு இருந்ததை காதுல கேட்க நேர்ந்தது. இந்த அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு அவங்க கணவரை பார்த்து கேட்குறப்போ அந்த கணவர் என்கிட்ட 4 ரூபா 5 ரூபா தான் சில்லறை காசு இருக்குமா, இதுக்கு யாரு சாப்பாடு தருவா அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்துல பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த நானு அவங்க கிட்ட கேட்காம உள்ள வெரைட்டி மீல்ஸ் 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்து கடையில வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். சாப்பிட்டு முடிச்சோன்னு சொன்னாங்க, ரொம்ப நன்றின்னு. அந்த கண்ணுல தெரிஞ்ச அந்த வெளிச்சம், அவங்க சொன்ன நன்றி என்னை வந்து ஒரு பெரிய இம்ப்ரெஸ் ஆக்கி, பசிக்காக இவ்வளவு பேர் இருக்காங்களா அப்படிங்கிறத எனக்கு ஒரு பெரிய பிள்ளையார் சொல்லியா அந்த இது இருந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் போய் கொடுக்கும் போது தான் ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த ஐயா இறந்து அப்படியே திரும்பி படுத்து கிடந்தாரு.
நான் வனிதா ரங்கராஜ், சேர்பர்சன் ஆஃப் சரணாலயம். சரணாலயம் 2000, அதாவது 23 வருடங்களுக்கு முன்னாடி நான் ஆரம்பித்தேன் வித் 7 சில்ட்ரன். ஃபஸ்ட்டு சைல்டே ஒரு செரிப்ரல் பால்சி சைல்டு.
சொன்னேன், 25,000 ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டது. அந்த மாணவியை நான் சேர்த்துக் கொள்கிறேன் என்றால் எம்ஜிஎம் கல்லூரி.